பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இந்த தொடப்பத்தை மகாலட்சுமியினோட வாசம் நிறைஞ்ச ஒரு பொருளா பாவிக்கிறதுனால பணத்தை எப்படி ஒழிச்சு வைக்கிறோமோ அந்த மாதிரி தொடப்பத்தை ஒழிச்சு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க பெரியவங்க. அப்ப தொடப்பத்தை எப்படி ஒழிச்சு வச்சுக்க முடியும்? பீரோக்குள்ளேயே வச்சுக்க முடியும்? இல்ல இல்லைங்களா? அப்ப எங்கெங்க வைக்க கூடாது? முதல்ல நம்ம வந்து பாருங்க, நம்ம எல்லாருக்கும் தெரியும், மந்தார மலையை மத்தாக்கி வாசுகியை நானாக்கி பாற்கடல் களையப்பட்டுருச்சு. அந்த பாற்கடல் கடையும் போது நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. அதுல வந்து பாத்தீங்கன்னா முதல்ல ஜெயிஷ்டா வருவா. ஜெயிஷ்டா வந்த உடனே எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உடம்பு முடியாம அந்த இடமே இருள் சூழ்ந்து ரொம்ப கஷ்டப்படும் போது இவளை யார் எடுத்துக்கிறதுன்னு போது பெருமாள் அவளை வாங்கிப்பார், நான் இவளை எடுத்துக்கிறேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் ஸ்ரீதேவி வருவா. ஈசன் இருக்கா இருக்கான்ற ஈசனை எனக்கு காமினா நான் எங்க போவேன் ஈசனை காமிக்க? நீ வந்து உணர முடியும், நீ வந்து பார்க்க முடியும். உன்னோட வழிபாடு அதீதமாகும் போது நீ பார்க்க முடியும் ஸ்வயம் ஈசனை. You can feel his presence everywhere but you can't see அப்படின்ற ஒரு வார்த்தையே இருக்கு பரமேஸ்வரனை பொறுத்த வரைக்கும்.
த்ரீஸ்தலம் வாராகி கஷேத்திரம் மகா கும்பாபிஷேக பெருவிழா அழைப்புதல். தமிழ்நாடு வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா டோல்கேட் அருகில் ஸ்ரீ ராமாபுரம் சாலை துர்வாசிரமம் வளாகத்தில் அமைந்துள்ள பதினாறு அடி ஸ்ரீ ஆதி வாராகிக்கு ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேல் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இப்பெருவிழாவில் தாங்களும் தங்களை இணைத்து அன்னையின் அருளால் பேரானந்தம் அடையுங்கள். கும்பாபிஷேக பெருவிழாவை முன்னிட்டு ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தொடர் அன்னதான பிரசாத சேவை நடைபெறும். நமோ வாராகி.
ஸ்ரீ வாராகி டிவி நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில இன்னைக்கு டாக்டர் deepa arulalan மேம் இருக்காங்க, பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா மேம்?
நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். பொதுவா மேம், நம்மளோட வீட்டுல வீடு கூட்டுற அந்த துடைப்பம் முன்னாடி போட்டிருந்தோம்னா வாசலுக்கு முன்னாடி போடாத, எடுத்து ஓரமா போடு அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த இடத்துலதான் வைக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதுக்குன்னு ஒரு இடம் இருக்கா துடைப்பம் வைக்கிறதுக்கு?
இருக்குதம்மா, இருக்கு. பொதுவா வந்து பாருங்க, இது பெரியவங்க நிறைய சொல்றதுதான். ஆஹ் வாசலுக்கு நேரா செருப்பு விடாத, வாசலுக்கு நேரா தொடப்பும் போக வைக்காத அப்படி நிறைய விஷயம் சொல்லுவாங்க.
ம்.
வாசலுக்கு நேரா அழுக்கு துணி போடாத அப்படிம்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு விதத்துல உண்மையும் தாம்மா. எப்பயுமே வந்து பாருங்க, நம் முன்னோர்கள் முட்டாள்கள் இல்லை அப்படின்றது நிறைய விஞ்ஞான பூர்வமாவும் நம்ம வந்து இப்ப பார்த்துன்னு தான் வரோம். பட் பியாண்ட் that எல்லாத்துக்கும் விஞ்ஞான பூர்வமான விளக்கம் அப்படின்றது கொடுக்க முடியறது இல்லை இல்லைங்களா? இது வந்து பாருங்க, ஒரு சிலர் இதெல்லாம் உருட்டுங்க அப்படிம்பாங்க. நம்புறவங்களுக்கு தான் கடவுள் கூட கடவுளா தெரியுவா இல்லைங்களாம்மா? படியளக்கும் பரமன் கூட வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஈசன் நம்பினா மட்டும்தான் அவன் ஈசனா தெரிவான், இல்லைன்னா அவன் வெறும் கல்லாதான் தெரிவான் இல்லைங்களா? அது நம்ம பாக்குற பார்வையை பொறுத்து. சரி, இருந்தாலும் இது நம்ம சொல்லும் போதும் சிலர் உருட்டு அப்படின்றது கீழே கமெண்ட்ல போடதான் செய்வாங்க. பட் இருந்தாலும்மா உண்மை என்ன அப்படின்னா நிறைய சூக்ஷ்ம விஷயங்கள் இருக்கதாம்மா செய்யுது. அதுல இந்த தொடப்போ, சமையலறை ஆன்மீகம், இப்படி பல விஷயம் இருக்குமா.
ம்.
சமையலறை வாஸ்து, ஆஹ் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த லிவிங் ஹால் ஆன்மீகம், லிவிங் ஹால் வாஸ்து, இப்படி பல விஷயங்கள் இருக்கதான் செய்யுது. இதெல்லாம் முன்னோர்கள் செய்யலீங்களேங்க, நல்லா இருந்தாங்களே அப்படின்னா ஆஹ் அவங்களுக்கு வந்து அந்த காலமே வேற, அப்பத்திய வருமானமே வேற, அப்பத்திய மக்களே வேற, இப்பத்திய மக்களே வேற இல்லைங்களா?
ம்.
சரி, இப்ப முதல்ல வந்து பாருங்க, தொடப்பம் அப்படின்னாலேயுமே இதை மகாலட்சுமியோட அம்சமா பாவிக்கிறாங்க. அப்ப தொடப்பம் பொதுவா கன்னி மூலையில இருக்கக்கூடாது அப்படின்றது ஒரு விதி இருக்குமா. கன்னி மூலையில தொடப்பத்தை வைக்கக்கூடாது அப்படின்றது இருக்கு. அப்ப எங்க வைக்கலாம்? மேற்கு தென்மேற்கு அப்படின்றது.
ம்.
ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தெற்கு தென்மேற்கு வைக்கலாம் அப்படிம்பாங்க. வைக்கலாம், தப்பு இல்லை, ஓகேங்களா? அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, தொடப்பத்தை வந்து சில வீட்டுல நீங்க பாத்தீங்கன்னா இவ்வளூண்டு தான் இருக்கும் தொடப்பம்.
ஆமா.
நாங்க ரொம்ப சிக்கனுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளூண்டு தொடப்பம் வச்சிருப்பாங்க. அதை தூக்கியே போட மாட்டாங்க. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தேஞ்ச தொடப்பம் வீட்டுல இருக்கும்போது நம்மளோட ஆஹ் வாழ்வாதாரம் தேயும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றது உண்டு. நம்மளோட பொருளாதாரம் தேயும், நம்மளோட மகிழ்ச்சி தேயும் அப்படின்னு பல விதமா சொல்றாங்க. அந்த தொடப்பத்தை வச்சுக்கின்னு நம்மளோட பொருளாதாரம், மகிழ்ச்சி, வாழ்வாதாரம் எல்லாம் தேயுது அப்படின் போது அது எதுக்கு வச்சிருப்பாங்க? தூக்கி போட்டுடலாம். இங்க தூக்கி போடும் போதும் சிலருக்கு வந்து சந்தேகம் உண்டு. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, தொடப்பத்துல தண்ணியில போட சொல்றாங்க, ஓடுற தண்ணியில போட சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடுற தண்ணியில போடுறாங்க. அது செய்யக்கூடாது. குப்பையில போட்டுடுறாங்க. நாய்கள் அதை இழுத்துட்டு திரியுது, அதை வந்து சாப்பிடவும் செய்யுது. நான் சிலது பார்த்திருக்கேன். ஏன்னா இவங்க வீட்டுல கிச்சனை கிளீன் பண்ணிருப்பாங்க. கிச்சன்ல வந்து பாருங்க, அந்த அழுக்கு நான்வெஜ் சமைச்சிருப்பாங்க, அந்த அழுக்கெல்லாம் சின்ன தொடப்பம் அதிலேயே தொடச்சு அதை கழுவாம கூட கிளீன் பண்ணாம போட்டுட்டு இருப்பாங்க. அதுக்காக அது அந்த இதோட ஈச்சம் இதையோட சேர்த்து தின்னு அதுக்கு உடல்நல உபாதைகள் அப்படின்றது வரும். அப்ப தொடப்பத்தை என்னதான் பண்றது? பழைய தொடப்பத்தை தோணுது இல்லையா?
ம்.
எளிமையான விஷயம் என்னன்னா எரிச்சிடலாம்.
ம்.
எவ்வளவு நேரம் ஆக போகுது? இவ்வளோண்டு ஒரு தொடப்பம் எரிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? எரிச்சிடலாம். அப்ப தண்ணியில போட்டா என்ன ஆகுது? தண்ணி வாட்டர் பாடிஸ் எல்லாம் கண்டாமினேட் ஆகுது, பொல்யூட் ஆகுது. அப்ப மறைமுகமா வந்து பாத்தீங்கன்னா நீர்வாழ் ஜந்துக்களை நீ கெடுக்கிற, நீர்வாழ் ஜந்துக்களுக்கு நீ உபத்திரம் கொடுக்குற அப்படின்றதோ. ஆஹ் குப்பையில போட்டா இதுங்க இந்த மாதிரி போட்டா நாய்கள் அதை இழுத்து திரியுது, அதுங்களுக்கு நீ கஷ்டம் கொடுக்குற. அப்ப அதுங்களுக்கும் கஷ்டம் கொடுக்க வேணாம், நம்மளுக்கும் கஷ்டம் வேண்டாம், எரிச்சிடலாம் அப்படின்னு எரிச்சிடலாம். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இந்த தொடப்பத்தை மகாலட்சுமியோட வாசம் நிறைஞ்ச ஒரு பொருளா பாவிக்கிறதுனால பணத்தை எப்படி ஒழிச்சு வைக்கிறோமோ அந்த மாதிரி தொடப்பத்தை ஒழிச்சு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க பெரியவங்க. அப்ப தொடப்பத்தை எப்படி ஒழிச்சு வச்சுக்க முடியும்? பீரோக்குள்ளேயே வச்சுக்க முடியும் இல்ல இல்லைங்களா? அப்ப எங்கெங்க வைக்க கூடாது? முதல்ல நம்ம வந்து பாருங்க, சமையலறையில தொடப்பத்தை போட்டு வைக்க கூடாது.
ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஹால்ல நல்லா தொடப்பம் நேரா நுழைஞ்ச உடனே தொடப்பம் தான் தெரியும், அந்த மாதிரி வைக்கக்கூடாது. பெட்ரூம்ல போடக்கூடாது. எங்கனாலும் நான் சொன்ன மாதிரி இல்ல கிச்சன்லயே கூட வைக்கலாம், ஒழிச்சு வைக்கலாம்.
ம்.
நேரா தெரியிற மாதிரி கீழே போட்டு இடத்த வந்து ஆக்கியூபை நிறைய பண்ணக்கூடாது அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கணுமா. அதே மாதிரி பாருங்க, ஒருத்தவங்க வீட்டுக்கு விட்டு ஒரு முக்கியமான விஷயத்துக்காக வெளியே போறாங்க அப்படின்னா அவங்க போன உடனே பெருக்கி கிளீன் பண்ணி கழுவி விடுறது கூடாது.
ம்.
ஏன்னாம்மா எந்த விஷயத்துக்கு போன உடனே வந்து பெருக்கி கழுவி தலை குளிப்பாங்க, ஒரு தப்பான விஷயத்துக்கு கொடுப்பாங்க.
ம்.
வீட்டுல ஏதாவது அசம்பாவிதம் நடந்துச்சு அப்படின்னா போன உடனே அந்த மாதிரி வேலை செய்வாங்க. அப்போ முக்கியமான விஷயம் இது எல்லா நேரமும் கிடையாது. நான் டெய்லி ஆஃபீஸ் போறாங்க, போன பின்னாடி எங்க ஒய்ஃப் பெருக்க கூடாது அப்படின்ற கேள்வி இங்க கேட்கக்கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம் நடக்குது அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒண்ணுல ஒரு சொத்து வாங்குறீங்க, ரெஜிஸ்டர் பண்ண போறீங்க அப்படின்னும் போது அதுக்கு பின்னாடி அவங்கள போக விட்டு உடனே பெருக்கி மொழுகி கிளீன் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு விதியும் இருக்குமா. சரிங்களா? அது ஒண்ணு பாத்துக்கணும்.
அதுக்கப்புறம் தொடப்பம் வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே சுத்தமா இருக்கணும்.
ம்.
நிறைய பேர் வந்து பாருங்க, இந்த வீட்டெல்லாம் பெருக்குவாங்க, அப்படியே ஒட்டரை அடிப்பாங்க.
ம். ம்.
அந்த ஒட்டரை அந்த தொடப்பத்துல இருக்கும், அப்படியே கொண்டு போய் வச்சிடுவாங்க. அப்படி வைக்கக்கூடாது. ஒற்றைக்கோலே நிறைய பேர் அப்படி வச்சிருப்பாங்க. பா-, பா-, நீங்க பார்த்திருப்பீங்க இல்லைங்களா?
ஆமா.
அந்த மாதிரி வைக்கக்கூடாது. அந்த ஒற்றையெல்லாம் எடுத்துட்டு அப்புறம் கொண்டு போய் வைக்கணும். சிலர் என்ன பண்ணுவாங்க, ஒரு தொடப்பம் வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வந்து அழுக்குல, அஹ் இப்ப வீட்டுல டாக் வளர்க்குறாங்கன்னா டாகோட யூரின் அந்த சைடெல்லாம் பெரட்டுவாங்க, அந்த யூரின் பட்டுரும், அதையே வீடு ஃபுல்லும் பெருக்கின்னு வருவாங்க. அந்த மாதிரி பெருக்கக்கூடாது. டாக்னோட யூரின் இருக்குன்னா ஃபர்ஸ்ட் மாப்பு போட்டுருங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் காயட்டும், மீதி இடம்லாம் பெருக்கிட்டு இது பெருக்குங்க. ஒரே இ-, அதாவது ஈரம் பண்ணிட்டு அதே வந்து காஞ்ச இடத்துல செய்யக்கூடாது. அந்த ஈரம் சாதா தண்ணி இருந்தா பரவாயில்ல, இந்த மாதிரி அசுத்தங்கள் இருக்கக்கூடாது அப்படின்றது ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இப்ப ஈச்சம் தொடப்பம் தான் வச்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா?
ம்.
ஏன்னா நின்னுட்டே பெருக்கிறதுக்கு அதுதான் வாட்டமா இருக்கு, அதனால வச்சுட்டு இருக்கோம், தப்பு இல்லை. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா இந்த டஸ்ட் ஃப்ரீ தொடப்பம் அப்படின்னு ஒண்ணு வந்துருச்சு. அது பிளாஸ்டிக் தொடப்பம், அந்த பிளாஸ்டிக் இது மாதிரி தான் இருக்கும்.
ம். ஆமா, நர்ம
அந்த பிளாஸ்டிக் தொடப்பம் யூஸ் பண்ணக்கூடாது.
ம்.
ஒண்ணு நம்ம வந்து பாருங்க தென்னந்தொடப்பம், பூந்தொடப்பம், அதை விட்டு நம்ம ஈச்சந்தொடப்பம் யூஸ் பண்ணலாம், தப்பு இல்லை. பிளாஸ்டிக் தொடப்பம் யூஸ் பண்ணக்கூடாது, அதுவும் ஞாபகம் வச்சுக்கணும் மக்கள், சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கம்மா, இப்ப தொடப்பம் நம்ம வந்து ஒண்ணும் இல்லம்மா, இப்ப தொடப்பம் அப்படின்றது நம்ம மகாலட்சுமியினோட ஒரு விஷயமா பாக்குறோம் இல்லைங்களா? மகாலட்சுமி நிறைஞ்ச ஒரு பொருளா தொடப்பத்தை பாக்குறோம். பெருக்கிட்டே இருக்கும்போது தொடப்பத்துல டஸ்ட் இருக்குன்னா கால்ல அந்த தொடப்பத்தை வச்சு காலை நல்லா தேய்ப்பாங்க, தேய்ச்சிட்டு இது பண்ணுவாங்க.
ம்.
காலை வந்து தொடப்பத்துல பெருக்கிறது அது செய்யக்கூடாது. அது வந்து இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் தான்மா. இதெல்லாம் நம்ம முன்னோர்களே நல்லா யோசிச்சு நம்ம பாட்டியே இந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருப்பாங்க, நம்ம கேட்டிருக்க மாட்டோம்.
ம்.
பாட்டிக்கார வேலையே இல்லை, சும்மா ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு இருக்கு அப்படின்னு நினைப்போம். அந்த தொடப்பத்தை கால்ல போட்டு மிதிக்க கூடாது அப்படின்றத தெளிவா சொல்றாங்கம்மா, ஓகேங்களா?
ம்.
இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தொடப்பத்துல நம்ம ஃபாலோ பண்ணணும்.
த்ரீஸ்தலம் வாராகி கஷேத்திரம் மகா கும்பாபிஷேக பெருவிழா அழைப்புதல். தமிழ்நாடு வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா டோல்கேட் அருகில் ஸ்ரீ ராமாபுரம் சாலை துர்வாசிரமம் வளாகத்தில் அமைந்துள்ள பதினாறு அடி ஸ்ரீ ஆதி வாராகிக்கு ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேல் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இப்பெருவிழாவில் தாங்களும் தங்களை இணைத்து அன்னையின் அருளால் பேரானந்தம் அடையுங்கள். கும்பாபிஷேக பெருவிழாவை முன்னிட்டு ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தொடர் அன்னதான பிரசாத சேவை நடைபெறும். நமோ வாராகி.
அதுக்கு அடுத்துமா பொழுது பொழுது போன பின்னாடி பெருக்கக்கூடாது. அந்த பொழுது போன பின்னாடி பெருக்கக்கூடாதுன்றதுக்கு ஒரு அறிவியல் விஷயமும் இருக்கு, விஞ்ஞானபூர்வமான விஷயமும் இருக்கு. ஏன்னா அந்த காலத்துல குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு எல்லாம் தங்கத்தோடு போட்டிருப்பாங்க, கொலுசு போட்டிருப்பாங்க.
ம்.
இந்த கொலுசுனோட மணி விழுந்திருக்கும், மூக்குத்தி போட்டிருப்பாங்க. க-, அது கீழே கீழே விழுந்துருச்சு அப்படின்னா விளக்கு தானம்மா, அப்ப பூ-, முழு வெளிச்சம் கிடையாது இல்லையா?
ம். ஆமா.
அப்ப பொழுது போன பின்னாடி பெருக்குனா அதை எடுத்து வாரி கொட்டிடுவாங்க அப்படின்றதுக்காக அந்த விஷயம் வச்சாங்க. இன்னொரு ஆங்கிள் பாக்குறோம் அப்படின்னா மகாலட்சுமியோட வாசம் குறையும் பொழுது போன பின்னாடி பெருக்குனா அப்படின்றாங்க. அதனால அது எதனால குறையுதோ என்னவோ, பொழுது போன பின்னாடி பெருக்கிறதுன்றது வேணாம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஒரு சில விஷயம் ஏன், எதுக்கு, என்ன, எதனால அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கும்போது பதில் கிடைக்காது.
ம்.
எளிமையா சொல்லணும் அப்படின்னா, ஈசன் இருக்கா இருக்கான்ற ஈசனை எனக்கு காமினா நான் எங்க போவேன் ஈசனை காமிக்க, இல்லையா? நீ வந்து உணர முடியும், நீ வந்து பார்க்க முடியும். உன்னோட வழிபாடு அதீதமாகும் போது நீ பார்க்க முடியும் ஸ்வயம் ஈசனை. You can feel his presence everywhere but you can't see him அப்படின்ற ஒரு வார்த்தையே இருக்கு பரமேஸ்வரனை பொறுத்த வரைக்கும். ஆக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பெரிய பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின் போது இந்த சின்ன சின்ன விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்றது நல்லது. ஏன் அதுக்கு ஆர்கியூ பண்ணுவானே இல்லைங்களா? அது அதுக்கடுத்துமா ஒன்னும் இல்ல, நம்ம இந்த ஆஹ் ஜேஷ்டா தேவி, நீங்க ஒன்னும் இல்ல, ஜேஷ்டா தேவியினோட படத்தை விவரிக்கிறாங்க அப்படின் போது படமே பாத்தீங்கன்னா கூட ஒரு ஆஹ் ஒரு வயது ஆன ஒரு லேடி நல்ல வந்து கிழிஞ்ச உடை போட்டு தலைவிரி கோலமா கழுத மேல ஒரு தொடப்பத்தை வச்சுட்டு தான் உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி அவளோட உருவம் கொடுக்கும், இமேஜ் வரும். இது வந்து உண்மைதானே. அவளை விவரிக்கிறதும் அப்படிதான் விவரிக்கிறாங்க. ஒரு அழுக்கா ரொம்ப நாள் குளிக்காம எப் இருந்தா எப்படி இருப்பாங்க, அந்த மாதிரிதான் ஜேஷ்டா தேவி விவரிக்கிறாங்க. அவ கையில தொடப்பத்தோட வச்சிருக்காங்களா, அதனோட தாத்பரியம் என்ன அப்படின்னாமா, நம்ம பொதுவா வந்து பாத்தீங்கன்னா எதுவா இருந்தாலும் முதல்ல நான் தான் போவேன், அதுக்கப்புறம் தான் நீ வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜேஷ்டா தேவி மகாலட்சுமி தாயார்கிட்ட ஒரு வரம் வாங்கியிருப்பா.
ம்.
அது கதை என்ன அப்படின்னா, இந்த இந்த விஷயத்துக்குள்ள ஒரு கதையும் நம்ம சொல்லலாம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், மந்தார மலையை மத்தாக்கி வாசுகியை நானாக்கி பாற்கடல் களையப்பட்டுருச்சு. அந்த பாற்கடல் கடையும் போது நிறைய விஷயங்கள் வந்துச்சு. அப்ப முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்துச்சு. அதுல வந்து உச்சைஸ்வரஸ் வந்துச்சு, ஐராவதம் வந்துச்சு, இப்படி ஏகப்பட்ட விஷயம் வந்துச்சு. அதுல வந்து பாத்தீங்கன்னா முதல்ல ஜேஷ்டா வருவா.
ம்.
ஜேஷ்டா வந்த உடனே எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உடம்பு முடியாம அந்த இடமே இருள் சூழ்ந்து ரொம்ப கஷ்டப்படும் போது இவளை யார் எடுத்துக்கிறதுன்னு போது பெருமாள் அவளை வாங்கிப்பார், நான் இவளை எடுத்துக்கிறேன் அப்படின்னு.
ம்.
அதுக்கப்புறம் தான் ஸ்ரீதேவி வருவா. அப்ப ஸ்ரீதேவி கிட்ட ஜேஷ்டா தேவி கேட்பா, அப்ப அவ அக்கா இவ தங்கச்சி, அதனாலதான் அவளுக்கு மூதேவி இவளுக்கு ஸ்ரீதேவின்னு பேரு. அப்ப ஸ்ரீதேவி கிட்ட அவ கேக்குறா, எல்லா விஷயத்துலயும் எனக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும், எது நடந்தாலும் முதல்ல நான் தான். இதுக்குதான் வந்து பாருங்க இன்றளவும் கிராமங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய இந்த இறை வழிபாடு, சிவ கோயில் நிறைய இருக்க கிராமங்கள்ல இன்றளவும் நடக்கிற விஷயம், மாலை நேரங்கள்ல வீடு கூட்டுவாங்க. இப்ப நம்மளுக்கு எல்லாம் நேரம் இல்ல, காலையில வீடு கூட்டிடுறோம், வேலைக்கு போயிட்டு நைட்டு தான் நம்மளே வீட்டுக்கு போறோம், வீடு கூட்டுறதுக்குலாம் நம்ம வீட்டுக்கு போறது இல்ல.
ஆமா.
ஆனா கிராமங்கள்ல இன்றளவும் மாலை நேரத்துல வீடு கூட்டுறது, வீட்டை பெருக்கிறது, ஆறு மணிக்கு முன்னாடி வீட்டை பெருக்கிட்டு அந்த குப்பையை எடுத்து போய் வெளியே போற கலாச்சாரம் இன்றளவும் இருக்கதான் செய்யுது.
ஆறு மணிக்கு முன்னாடியே வீடு.
அந்த குப்பையை எடுத்துட்டு போய் வெளியே போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டுல தெற்கா பக்கத்துல, இல்ல இந்த வீடே ரொம்ப சின்ன சின்னதா இருக்கு அப்படின்னா வீட்டுக்கு வெளியவே நம்ம பத்த வச்சுக்கலாம்.
ம்.
இல்லைன்னா தெற்குல வீட்டுல தெற்கு திசையில அந்த குப்பையை கொண்டு போய் கொட்டிட்டு அதை ஏத்திட்டு அப்புறம் வந்துதான் வீட்டுக்கு விளக்கு ஏத்துவாங்க.
ம்.
ஏன்னாமா ஜேஷ்டா தேவி வந்து ஸ்ரீதேவி கிட்ட எனக்கு தான் முன்னுரிமை, நான் தான் எப்பயுமே முதல்ல போகணும் அப்படின்னும் போது அந்த எரியறத வந்து விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜேஷ்டா தேவி அங்க போயிடுவாளாம், மூதேவி அங்க போயிடுவாளா.
ம்.
அதுக்கப்புறம் கால் கை கால் கழுவி மூஞ்சி கழுவி வந்து வீட்டுல விளக்கு ஏத்தும் போது ஸ்ரீதேவி ரெண்டாவது தானே ஸ்ரீதேவி வருவா, ஸ்ரீதேவி வீட்டுக்குள்ள வருவாளா. அதனோட ஐதீகமும் அப்படி உண்டு. ஆக இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால தொடப்பத்தை இப்படி வச்சுக்கலாமேம்மா, தப்பு இல்லை. அதே மாதிரி தொடப்பத்தை இந்த நிக்க வைக்கிறதா படுக்க வைக்கிறதா அப்படின்ற ஒரு பெரிய விஷயம் இருக்கும்.
ம். ஆமா.
எப்படி வைக்கணும் தொடப்பத்தை அப்படின்னு. தொடப்பத்தை இப்படி வைக்காதீங்க, தரித்திரம் வந்துரும் வீட்டுல, தொடப்பத்தை இப்படி வைங்க, மகாலட்சுமி வீட்லயே இருப்பா அப்படின்ற மாதிரிதான் நிறைய விஷயம் நம்ம பார்ப்போம். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா தொடப்பத்தை படுக்க வைக்க கூடாது.
ம்.
அது வந்து இந்த ஈச்சந்தொடப்பம் நிறைய பேர் ஈச்சந்தொடப்பமா இருந்தாலும் தென்னந்தொடப்பமா இருந்தாலும் இந்த பூந்தொடப்பமா இருந்தாலும் என்ன பண்றாங்கன்னா அப்படியே அதனோட தலை கீழே வரா மாதிரி பெருக்கிற இடம் மேல் நோக்கி இப்படி வைப்பாங்க, இப்படி விரிச்சு வைப்பாங்க. அப்படி வைக்கக்கூடாது. நம்ம எப்படி பெருக்கிறோமா அதே மாதிரி வைக்கணும்.
ம்.
நம்ம பெருக்கிற வாக்கிய வாக்கிலே வைக்கணும். நிறைய பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, அந்த ஈச்சந்தொடப்பம் அப்படி வளைஞ்சு வளைஞ்சு சீக்கிரம் போயிடும், அதனால நாங்க கொஞ்சம் மிச்சப்படுத்துறோம் அப்படின்னு வைப்பாங்க.
ஆமா.
ஆனா அந்த மாதிரி வைக்க வேண்டாம், இப்படி வச்சா நல்லது. தொடப்பத்தை இப்படி எல்லாம் வச்சா எங்க வீட்டுல மகாலட்சுமி நிரந்தரமா இருப்பாளா? அதுவும் கிடையாது. நம்ம உழைக்கணும். பட் சின்ன சின்ன விஷயங்கள் என்ன உழைச்சாலும் சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம், ஒரு பெரிய வசதி வாய்ப்புன்னு கிடைக்கிறதே இல்லை. நம்ம பார்ப்போம் சமுதாயத்துல நல்ல நாலு வார்த்தை தொடர்ந்து அரை மணி நேரம் பேச தெரியாது, அவங்க பெரிய பேச்சாளரா இருப்பாங்க இல்லைங்களா?
ம்.
அந்த மாதிரி நம்ம பார்த்திருப்போம். அதுக்கு என்னன்னா அவங்களோட படைபலமும் பணபலமும் உங்களுக்கு வேலை செய்யும். எல்லா இப்போ சமுதாயத்துல ரொம்ப உயரத்துல இருக்கவங்க எல்லாருமே புத்திசாலியா சொல்றதுக்கு இல்லை. நிறைய பேர் அதுல மக்குங்களும் இருக்காங்க. இருந்தாலும் எனக்கு வசதி இருக்கு, வாய்ப்பு இருக்கு, நான் பெரிய புத்திசாலி மாதிரி தோற்றம் அளிக்கிறேன் அப்படியும் இருக்காங்களா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லா திறமையும் இருக்கு, நம்ம பெருசா வந்து முன்னேறல அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள் நம்ம செய்யலாம். எனக்கு அதிர்ஷ்டமும் வேணும், எனக்கு அறிவு இருக்கு, அதிர்ஷ்டம் இல்லைன்னா என்ன பண்ண முடியும்?
ம்.
எனக்கு அதிர்ஷ்டமும் வேணும்னு போது நான் இறை வழிபாடும் செய்யணும், கூட இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம கவனிச்சா நம்மளுக்கு நல்லது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம்.
பெருக்கிற விஷயத்திலேயே வீடு காலி பண்ணி போறாங்க அப்படின்னா ஆஹ் பொருளெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாலும் அந்த, அந்த வீட்டை வந்து கிளீன் பண்ணிட்டு போக கூடாது, அப்படியே குப்பையா இருந்தாலும் போட்டு போயிடுங்கன்னு சொல்றாங்க. இதுக்கு ஏதாவது காரணம் இருக்கு?
ஆமா ஆமா, அதுக்கு காரணம் இருக்குமா. அதாவது ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னாமா, இப்ப வீடை காலி பண்ணிட்டு மொத்தமா பெருக்கி எடுத்துட்டு போனா வீட்டுல இருக்க மகாலட்சுமிய வாரி எடுத்துட்டு போயிடுறதா ஒரு ஐதீகம் இருக்கு.
ம்.
அதனால வந்து செய்ய வேண்டாம் அப்படின்றாங்க. இன்னொன்னு, அவங்களே அந்த வீடு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் புழங்கின வீடா இருக்கும், வீட்டை வித்துட்டு போவாங்க. இல்ல வாடகை வீட்டை கூட காலி பண்ணிட்டு போறாங்க, ரெண்டு வருஷம் இருக்காங்க, அந்த வீட்டை காலி பண்ணிட்டு போகும்போது அந்த கஷ்டம் இருக்கும் இல்லம்மா. எல்லாத்தையும் சுத்தப்படுத்திட்டு போகும்போது ஐயோ எவ்வளவு ஆசை ஆசையா இந்த வீட்டுக்கு வந்தோம், இப்ப இந்த வீட்டை வித்துட்டு போறோம், ஐயோ எவ்வளவு ஆசை ஆசையா இந்த வீட்டுக்கு வந்தோம், இப்ப இந்த வீட்டுல இருந்து வேற வீட்டுக்கு போற மாதிரி இருக்கு, இந்த வீட்டை விட்டுட்டு போறதுக்கு மனசே இல்லை, இருந்தாலும் ஓனர் வியாபாரம் பண்றாரு, நம்ம என்ன பண்றது, ஓனர் நம்மள போன்ட்டாரு, வேற என்ன பண்றது, அந்த மனசு கஷ்டத்துக்கும் ஒரு ரீசன் அதை வந்து சுத்தப்படுத்திட்டு போவாதீங்கன்னு சொல்றது. இன்னொரு தாத்பரியம் என்ன அப்படின்னா, குப்பையெல்லாம் நம்ம களைஞ்சிட்டு போகும்போது மகாலட்சுமியை நம்ம வந்து எடுத்துட்டு போறோம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு அது பாதிப்பு ஏற்படும், அதனால வேணான்றாங்கம்மா.
ஓகே.
அதே மாதிரி இன்னொரு விஷயமும் சொல்லுவாங்க, வீட்டை பெருக்கி நம்ம அஹ் குப்பை வாடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரூம்லயே வருவாங்க, அந்தந்த ரூம்லயே வருவாங்க, குப்பை நிறைய இருக்குன்னு.
ம்.
ஆனா பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா, மொத்த வீட்டையும் பெருக்கிட்டு வந்து வீட்டினோட ஈசான மூலையில நம்ம குப்பையெல்லாம் சேர்த்து வாரணும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. அதே மாதிரி தலைவாசலுக்கு வெளியே எல்லாம் பெருக்கி முடிச்சுடுவாங்க, குப்பையை வச்சு இப்படி வெளியே தள்ளுவாங்க அந்த டஸ்ட்டை.
ம்.
அந்த மாதிரி தள்ளக்கூடாது. தலைவாசலுக்கு வெளியே நம்ம வந்து தொடப்பத்தை இங்கேருந்து வெளியே தள்ளக்கூடாது. மகாலட்சுமியை வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி வெளியே தள்ளி பண்ணக்கூடாது. அப்படின்னா என்னன்னா, வீட்டுல இருக்க மகாலட்சுமி வெளியே போயிடுவா, கிரகலட்சுமி அப்படின்னு ஒருத்தி வீட்டுல இருப்பா, அவ வெளியே போயிடுவா அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த மாதிரி பல சாஸ்திரங்கள் இருக்கதாம்மா செய்யுது. ஆனா தலைவாசலுக்கு வெளியே குப்பை தள்ளக்கூடாது அப்படின்றது நிறைய சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஃபாலோ பண்றது நல்லது நடக்கும். நூறு பர்சன்ட் நல்லது நடக்கும்னால ரெண்டு பர்சன்ட் நல்லது நடந்தா கூட இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அங்கங்க ரெண்டு ரெண்டு பர்சன்ட் நல்லது நடந்தா கூட நல்லது தானே செய்யலாம்.
நிச்சயமா மேம். அதே போல கன்னி மூலையில வைக்க கூடாதுன்னு சொன்னீங்க துடைப்பம், அது வச்சா என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும்?
வச்சா என்ன சொல்றாங்க அப்படின்னா, மூதேவி வாசம் வீட்டுக்கு வரும் அப்படிங்கிறாங்க.
ம்.
வீட்டுல ஸ்ரீதேவி வாசம் குறையும், மூதேவி வாசம் வீட்டுக்கு வரும், வீட்டுல சண்டை சச்சரவு நடக்கும், வீட்டுல பெருசா நிம்மதி இருக்காது அப்படின்னு பலவாறா சொல்றாங்க. அதனால அது வேணாம் அப்படின்னு சொல்றாங்க.
நிச்சயமா நிறைய விஷயங்கள் பகிர்ந்துகிட்டீங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி மேம்.
நன்றி.